அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய அறைகூவலை ஏற்று இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு நாம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத, ஊழியர் விரோத, தொழிலாளர் விரோத பட்ஜெட்டை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாவட்ட செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒன்றிய பட்ஜெட்டுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வி இருக்கலாம். ஒன்றிய அரசாங்கம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய பட்ஜெட்டில் ஊழியர்கள் நலன்கள் புறக்கணிக்கிற புறக்கணிக்கப்படுகிற போது அதனுடைய எல்லா வகையான பாதிப்புகளையும் நாமும் நேரடியாக அனுபவிக்க வேண்டும். வருமான வரி உச்சவரம்பை பத்து லட்சம் ரூபாயாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இப்ப புதிய வருமான வரிக்கான ஸ்லாபை மட்டும் மாத்திட்டு நீங்க மற்ற எதையுமே மாத்தல. நீங்க வந்து மூணு லட்சம் வரைக்கும் இல்லை என்று ஆரம்பித்து முப்பது சதவீதம் வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஸ்லாப்ல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு, ஆனால் நாம் செலுத்த வேண்டிய வருமான வரி கட்டாயமாக அதிகமாக செலுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் தான் நாம் இருக்கிறோம். இன்னொரு பக்கம் கார்பரேட் கம்பெனிகள் செலுத்த வேண்டிய அந்த டாக்ஸ் என்பது தொடர்ச்சியாக குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்க கார்பரேட் செலுத்தக்கூடிய டாக்ஸ் தான் முன்னர் காலங்களில் அது அதிகமாகவும் நாம் நேரடியாக செலுத்தக்கூடிய வரி வந்து குறைவாக இருக்கும். இப்போ வந்து நாம் எல்லோரும் செலுத்தக்கூடிய வரி அதிகமாகவும் கார்பரேட் செலுத்துவது மிக குறைவாகவும் இருக்கு. அது ஒரு டேபிள்லாம் போட்டு வாட்ஸ்அப்ல தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசு ஊழியர் ஊதியம் வாங்கினால் வாங்குகிற ஊதியத்திற்கு நேரடியாக இன்கம் டாக்ஸ் செலுத்த வேண்டும். அதே போல வாங்குகிற பொருட்கள் எல்லாவற்றிற்கும் பதினெட்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் என்று ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். ஏதாவது ஒரு இடத்தில் முதலீடு செய்தால் அந்த முதலீடு குறுகிய கால முதலீடாக இருந்தால் அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் செலுத்தணும். அது கொஞ்சம் நீண்ட காலம் வருமானம் தரக்கூடிய முதலீடாக இருந்தால் அதுல வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ். ஸோ எந்த பக்கம் போனாலும் நாம் செலுத்தக்கூடிய வரி என்பது அதிகரித்து கொண்டேதான் இருக்கு. இப்ப கூட வரியை எங்க குறைச்சிருக்காங்க அப்படின்னா, கோல்டு காயினுக்கு சில்வர் காயினுக்கு பிப்டீன் பர்சன்ட்ல இருந்து சிக்ஸ் பர்சன்ட். ஆனா உணவுக்கான மானியம் வந்து வெட்டி சுருக்கப்பட்டு இருக்கிறது. உரம் மானியம் வந்து வெட்டி சுருக்கப்பட்டிருக்கிறது. நாம வந்து ஒன்று ஊழியர்கள் என்கிற வகையில் நேரடியாக இந்த பாதிப்பை அனுபவித்துக் கொண்டே பொதுமக்களில் ஒரு பகுதி என்ப என்கிற முறையில் பொதுமக்கள் எல்லாவற்றையும் என்னவெல்லாம் பாதிக்குமோ அதுவும் வந்து நம்மை பாதிக்கும். நீங்க வந்து உதாரணமா ஹையர் எஜுகேஷனுக்குரிய ஒதுக்கீடில் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஹையர் எஜுகேஷன் தானே என்று இருந்து விட முடியும். யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ஏற்கனவே கல்லூரிகளுக்கு நான் சாலரி கிராண்டை நிறுத்திட்டாங்க. நான் சாலரி கிராண்டை நிறுத்திட்டா நீங்க எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்ல இருந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ல இருந்து கல்லூரி நிர்வாகமே செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நீ என்ன நிகழும்? அங்க வந்து கல்விக்கான கட்டணத்தை உயர்த்துவார். இப்ப கூட நீங்க காமராஜ் கல்லூரியில ஒரு போராட்டம் நடந்தது, அது ஒரு அபரிமிதமான கட்டண கொள்ளை. இன்னொரு பக்கம் விஓசி காலேஜ்ல பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, நான் சாலரி கிராண்ட் இல்லை என்றால் அதை ஈடுகட்டுவதற்காக நான் மாணவர்களிடம் தான் வசூல் செய்ய வேண்டியிருக்கும் என்று. அதே மாதிரி நம்ம என்ஆர்இஜிஎஸ் என்ஆர்இஜிஎஸ்ல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம்தான் கிராமத்தில் பல ஏழை எளிய மக்கள் ஒருவேளை இரண்டு வேளை சாப்பாட்டிற்காவது அதில் உத்தரவாதம் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஒதுக்குகிற பணத்தை அதை வெட்டி சுருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஏரியாவா பார்த்தா நீங்க நம்முடைய சத்துணவு ஊழியர் சத்துணவு திட்டமாக இருந்தாலும் சரி அல்லது அங்கன்வாடி திட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் திட்டங்களுக்கு செலவழிக்கப்படுகிற தொகையெல்லாம் வெட்டி சுருக்கிவிட்டு எல்லாவற்றையும் எடுத்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகை செய்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று நம்முடைய பிஎஃப்ஆர்டிஏ, தமிழ்நாட்டில் பிஎஃப்ஆர்டிஏவுக்கும் ஓய்வூதியத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் நேரடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கான போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதோடு இணைந்து பிஎஃப்ஆர்டிஏ இருக்கிற வரைக்கும் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைப்பதில் ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதால் பிஎஃப்ஆர்டிஏ ஒட்டுமொத்தமாக அது ஸ்கிராப் பண்ணப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தால் பார்லிமெண்ட்ல என்ன பதில் சொல்றாங்கன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடே கிடையாது என்று சொல்கிறார். இப்போ ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அடுத்த ஊதிய மாற்றத்திற்கு நாம் செல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்க வேண்டிய ஊதிய மாற்றம் தாமதப்படுத்தப்பட்டதால் நாம் வந்து ஒரு வருட நிலுவைத் தொகையை இழந்தோம். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்றைக்கு இருந்த எடப்பாடி அரசாங்கம் ஊதிய மாற்றத்தை உடனடியாக அமுல்படுத்தாத காரணத்தினால் நாம் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழில் போராட்டம் நடத்தி நம்முடைய போராட்டம் தடை செய்யப்பட்டு தடையை மீறி போராட்டம் நடத்தி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் சந்தித்து நீதிமன்றத்திற்கு சென்ற பின்னால் தான் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் முதல் நம்முடைய ஊதிய மாற்றத்தை பெற்றோம். அதில் நாம் இழந்தது இருபத்தி ஓரு மாத கால நிலுவைத் தொகையை இழந்தோம். எனவேதான் ஊதிய மாற்றத்திற்கான குழு அமைப்பது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அமர்க்க வேண்டும் என்கிற முறையில் தான் எட்டாவது ஊதிய மாற்றத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்போதே அதற்கான பே கமிஷன் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எனவேதான் இந்த கோரிக்கைகளை எல்லாம் புறக்கணி புறக்கணிக்கக்கூடிய அரசாங்கமாக ஒன்றிய அரசாங்கம் இருப்பதால் நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்தோம். இன்னொன்று, முதலில் ஆட்சிக்கு வருகிற போது நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொன்னார்னா, ஆண்டுதோறும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொன்னார். இப்ப மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்து விட்டார். பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும். ஆனால் பலர் வேலை இழந்ததுதான் மிச்சம், புதிய வேலை வாய்ப்புகள் எதுவும் உருவாவதில்லை. ஆனா இப்போ நியூ எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் என்று பினான்ஸ் மினிஸ்டர் ஒரு வித்தியாசமான ஸ்கீம் ஒன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். என்னன்னா, பிரைவேட் கம்பெனில ஏதாவது ஒரு ஊழியரை புதிதாக வேலைக்கு நியமனம் செய்து இபிஎஃப்ஓல ரிஜிஸ்டர் பண்ணா மூன்று மாதத்திற்கு ஐயாயிரம் ஐயாயிரம் அந்த ஊழியருக்காக அரசாங்கம் கொடுத்துரும். வேலை பார்க்க போறது எங்க? பிரைவேட் கம்பெனில. அவன் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டா மூணு மாசத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தை கேரண்டி கவர்மெண்ட் பண்ணுமா. இன்னொன்று, அந்த அப்பாயிண்ட் பண்ற கம்பெனிக்கு மாதம் மூவாயிரம் வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து விடுவார்கள். இது வந்து நம்முடைய அரசாங்க பணத்தை கார்பரேட் கம்பெனிகளுக்கு லீகலா டிரான்ஸ்பர் பண்ணுகிற ஒரு இல்லீகல் கரப்ஷனே அன்றி வேறொன்றும் கிடையாது. இதை தான் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். இப்ப வேலை வாய்ப்பை எங்கே உயர்த்த வேண்டும்? மத்திய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதே போல பப்ளிக் செக்டார் கம்பெனியில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இதோடு சேர்த்து சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற வார்த்தையையும் நிர்மலா சீதாராமன் பயன்படுத்தினார். நீங்க பிரைவேட் கம்பெனியில அப்பாயின்மெண்ட் போட்டா அங்க எப்படி ரிசர்வேஷன் இருக்கும்? எங்கேயும் ரிசர்வேஷன் கிடையாது. அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் ரிசர்வேஷன் இன் பிரைவேட் கம்பெனிஸ் என்கிற சட்டத்தை கொண்டு வராமல் சோசியல் ஜஸ்டிஸ் நிலைநாட்டவே முடியாது என்கிற சூழ்நிலையும் இருக்கிறது. எனவேதான் இந்திய நாடு முழுவதும் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காரணம், இது வந்து ஒரு ப்ரோ கார்பரேட் அரசாங்கமாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறது, தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கிறது, அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எதிராக இருக்கிறது என்பதால் தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்துகிறோம். நீங்க ரொம்ப தெளிவான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் பிஎஸ்என்எல். கடந்த வாரம் பிஎஸ்என்எலுக்கு எண்பது லட்சம் கஸ்டமர், நியூ கஸ்டமர் பிஎஸ்என்எல். முந்தைய ஆண்டு எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சம் பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல் இருந்து வெளியே போயிருக்காங்க. இப்ப இந்த எண்பது லட்சம் பேர் வந்துட்டா பிஎஸ்என்எல் நிலைக்குமா என்று கேட்டால் நிலைப்பதற்கு ஆட்சியாளர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். நீ எண்பது லட்சம் கஸ்டமர் வந்தால் அந்த லோட் தாங்குவதற்கு ஏற்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நீ நெட் ஆன் பண்ண உடனே சுத்திக்கிட்டே இருக்கும். சுத்திக்கிட்டே இருந்த உடனே எங்க போவாரு? அவர் ஜியோவுக்கு தான் போவார். எவ்வளவு கொள்ளை அடித்தாலும் அவர் ஜியோவுக்கு தான் போவார். நீங்க பிஎஸ்என்எல் நிறுவனம் அது தொடங்குகிற போது நாலு லட்சம் எம்ப்ளாயிஸோட இருந்த நிறுவனம் இன்றைக்கு பிஎஸ்என்எல் ஊழியர்களினுடைய ஒட்டுமொத்த ஊழியர்களினுடைய எண்ணிக்கை வெறும் அறுபதாயிரம் பேர் மட்டும்தான். பிஎஸ்என்எல் மொபைல் சர்வீசஸ் ஆரம்பிக்கிற போது பிஎஸ்என்எலுக்கு மொபைல் சர்வீஸ் வழங்க மறுக்கப்பட்டது, டூ ஜி மறுக்கப்பட்டது, த்ரீ ஜி மறுக்கப்பட்டது, போர் ஜி மறுக்கப்பட்டது. நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி ஜியோவும் வோடபோனும் ஏர்டெல்லும் ஏர்செல்லும் வாழ்வதற்கு அனுமதிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பிஎஸ்என்எல் என்கிற சொந்த நிறுவனத்தையே முடமாக்குகிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற முறையில் தான் நாம் வந்து பொதுத்துறை நிறுவனங்களை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்றோம். இப்ப பிஎஸ்என்எல் பலப்படுத்துவதன் மூலம் அதுல ஒரு போர் லேக் ரெக்ரூட்மெண்ட் நடந்தா there will be reservation. அந்த ரிசர்வேஷன் இருக்கும், சமூக நீதி நிலைநாட்டப்படும். ரயில்வேக்கு தனி பட்ஜெட் இருந்தது. ரயில்வேக்கு தனி பட்ஜெட் ஒன்றும் தேவையில்லை என்று ரயில்வே இந்த பொது பட்ஜெட்டிலே ரயில்வேயையும் சேர்க்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். ஆனா இப்ப ரயில்வே பட்ஜெட்ல வரக்கூடிய பல விஷயங்கள் கூட இப்ப நம்ம ஊர்ல பாக்குறோம்ல, இந்த இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு என்கிற பெயரே கிடையாது. நீங்க மோடி இங்க வருகிற போதெல்லாம் தமிழ் மீது காதல் கொண்டு திருக்குறளை சொல்வார், பாரதியாரை சொல்வார், எல்லோரையும் சொல்வார். ஒரு மரபு என்பது இருக்கிறது. திருக்குறள்ல இருந்து இலக்கியங்களை கோட் பண்ணி பட்ஜெட் சப்மிட் பண்ணுகிற ஒரு மரபு என்பது இருக்கு. அதுவும் இந்த முறை கிடையாது. தமிழ்நாடு என்கிற பெயரே கிடையாது, தமிழ் என்கிற வார்த்தையே கிடையாது. இதை கேட்டால் பினான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு பதில் சொல்றாங்க ராஜ்யசபால, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு ஒரு பதில் சொல்றாங்க. அந்த பதில் சொல்லுகிற போது மகாராஷ்டிரா என்கிற வார்த்தையை உச்சரிக்கிறார்கள், பெங்கால் என்கிற வார்த்தையை உச்சரிக்கிறார்கள். அதில் கூட தமிழ்நாடு என்கிற பெயரை உச்சரிப்பதற்கு அவர்களை ஏதோ தடுத்துக் கொண்டிருக்கிறது என்கிற முறையில் தான் இன்றைக்கு நாம் தமிழ்நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும் நாம் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசாங்கம் இந்த பாதையிலிருந்து மாற வேண்டும், தொழிலாளர்கள், ஊழியர்கள், விவசாயிகளினுடைய நலன்களை பாதுகாக்கிற கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கொள்வதோடு தமிழ்நாட்டில் நம்முடைய கோரிக்கைகளுக்கான போராட்டத்தை நடத்துவதற்கான திட்டமிடல்களை செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த அரசாங்கம் நம்முடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீள கொண்டு வருகிற வரைக்கும் வரையறுக்கப்படாத காலமுறை ஊதியங்களில் இருக்கக்கூடிய அனைவரையும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் சட்டப்பூர்வ பென்ஷனுக்கு கொண்டு வருகிற வரை அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்புவதற்கு அவுட் சோர்சிங் முறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீவிரமான போராட்டத்தை நிச்சயமாக நடத்துவோம் என்பதையும் தெரிவித்து மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன்.